வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் தகையணங்குறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் தகையணங்குறுத்தல், குறள் ஆயிரத்தி எண்பத்தி ஆறு. கொடும் புருவம் கோடா மறைப்பின் நடுங்கனர் செய்யல மண் இவள் கண். கொடும் புருவம் கோடா மறைப்பின் நடுங்கனர் செய்யல மண் இவள் கண். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். வளைந்த புருவங்கள் கோணாமல் நேராக இருந்து மறைக்குமானால் இவளுடைய கண்கள் யான் நடுங்கும்படியான துன்பத்தை செய்ய மாட்டா. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். வளைந்த புருவங்களை உடைய புருவ மத்தியை நேராக கண்கொண்டு பார்த்தோமானால் பிறர் நடுங்கும்படியான செயல்களை, அதாவது துன்பம் தரக்கூடிய செயல்களை இவள் செய்ய மாட்டாள். இவள் என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது அன்பர்களே. மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். வளைந்த புருவங்களை உடைய புருவ மத்தியை நேராக கண்கொண்டு பார்த்தோமானால் பிறர் நடுங்கும்படியான செயல்களை, அதாவது துன்பம் தரக்கூடிய செயல்களை இவள் செய்ய மாட்டாள். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.